வணக்கம் தோழர்களே. டெல்லி சந்திப்பு, அமித்ஷாவும் எடப்பாடியாரும் டெல்லியில சந்தித்த சந்திப்புக்குள்ள பல வேலைகள் நடந்திருக்கு. அமித்ஷா வழக்கம் போல எடப்பாடியாரை அசிங்கப்படுத்தி அனுப்பியிருக்காரு. இன்னும் பல முக்கியமான முடிவுகளை எடுத்ததா சொல்லப்படுகிறது. அதுலயும் நீங்க பாத்தீங்க அப்படின்னா எடப்பாடியார் இப்ப வரைக்கும் நாங்க அரசியலா பங்கீடுக்காக கூட்டணிக்காக பேச்சுவார்த்தை நடத்தலனே சொல்லிட்டு இருக்காரு. ஆனா நடந்தது என்ன அப்படின்றது வேற ஒன்னா இருக்கு. நீங்க நேத்து ஒளிஞ்சு மறைஞ்சு தெரியாம யாருக்கும் தெரியாம ஓடினார்ல எடப்பாடியாரு, டெல்லிக்கு ஓடினாரு. ஓடின உடனே அங்க பத்திரிகையாளர்கள் கேட்டாங்க, எதுக்கு வந்தீங்க அப்படின்னு கேட்ட போது, ஏங்க இது எதுவுமே தெரியாம நீங்களா பேசிட்டு இருக்கீங்க, நாங்க வந்து கட்டடத்தை எங்க அலுவலகம் திறந்திருக்காங்க, அதை பார்க்க வந்தோம். இது காலையில பாருங்க.
மும்மொழி கொள்கையில வந்துட்டு நீ நீங்க வந்து நீங்க பார்க்கக்கூடிய அந்த முக்கியமான நபரை வந்துட்டு மும்மொழி கொள்கையை தமிழ்நாட்டு நிலைப்பாட்டை உறுதியா வலியுறுத்துவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கிறேன்.
கட்சி ஆபீஸ் போய் கட்சி ஆபீஸ் அதெல்லாம் மும்மொழி கொள்கைலாம் ஏற்கனவே நீங்க நாங்க எதுக்கு வந்தோன்னே தெரியாத நீங்க கேள்வி வந்தீங்களா?
சாயந்தரம் என்ன சொல்றாரு? நேத்து சாயந்தரம் வந்தோடனே, இல்லங்க மரியாதை நிமித்தமாக சந்திக்கிறோம், மரியாதை நிமித்தமா நாங்க போய் சந்திச்சுட்டு வந்தோம், வேற ஒண்ணும் இல்லைங்க அப்படின்றாரு. இன்னைக்கு காலையில என்ன பேசுறாரு அப்படின்னா, தமிழ்நாட்டினுடைய நலன்களுக்காக கோரிக்கைகளை வைக்க போயிருந்தோம். ராத்திரிலாம் உட்கார்ந்துருப்பார் போல இருக்கு, மல்லாகப்படுத்தி யோசிச்சிருப்பார் போல இருக்கு. திடீர்னு ஒரு ஐடியா வந்துருச்சு, ஆஹா தமிழ்நாட்டினுடைய நலன்கள் சொல்லிடுவோம், அப்பதான் நம்மள மக்கள் சந்தேகப்பட மாட்டாங்க அப்படின்னு உருட்டிருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காரு, தமிழ்நாட்டின் நலன்கள்னா சும்மா சொல்லலைங்க, நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்திற்கான பணமே ஒதுக்கல, பணத்தை கொடுக்கல, வேலை செஞ்சுட்டாங்க பணம் கொடுக்கல, அந்த பணத்தை கேட்க போனாராம். பிஎம் ஸ்ரீ எஜுகேஷனுக்கான பணம் நிலுவை தொகை இருக்குல்ல, தரமாட்டேன்றல, அந்த பணத்தை கேட்க போனாராம். இப்படி மும்மொழி கொள்கை வேண்டாம், எங்களுக்கு இருமொழி கொள்கை தான் அப்படின்னு கேட்கறதுக்கு இங்க இருந்து பிளைட் ஏறி போனாராம். இதெல்லாம் கேட்கிற மாதிரியா இருக்கு. தமிழ்நாட்டுக்குள்ளேயே நீங்க எதிர்கட்சி வேலையை ஒழுங்கா பாக்கல மிஸ்டர் எடப்பாடி, தமிழ்நாட்டுக்குள்ளேயே ஒழுங்கா பாக்கல. அதனாலதான் பாஜக திரும்ப திரும்ப சொன்னது, நாங்கள் தான் எதிர்கட்சி, அதிமுக எதிர்கட்சி இல்லை. இது காரணம் என்ன? அவன் அவ்வளவு ஸ்டண்ட் அடிச்சிட்டு இருக்கான், அவ்வளவு உள்ளடி வேலை பாக்குறான், ஊருள்றான் பரல்றான். நான் பரவாயில்லன்றேன், ஒரு எதிர்கட்சி அவ்வளவு செய்ய முடியுது. ஆனா நீங்க அதிகாரப்பூர்வமா எதிர்கட்சியா சட்டமன்றத்துல உட்கார்ந்துகிட்டு ஒரு நாட்டினுடைய நலனுக்காக எதையுமே செய்யலையே. தமிழ்நாட்டுக்காக என்ன குரல் கொடுத்தீங்க? ம் நீட்டுனா வெளியே போய் உட்காந்து கேலி கேலி பண்றீங்க. என்ன நீட்டு தேர்வு ஒரே கையெழுத்துல ஒழிச்சு விடுவே நீங்க, அப்புறம் அதை பத்தி கண்டுக்கவே இல்லை அப்படின்னு ஒரு கேலி. மும்மொழி கொள்கை கூட்டம் போட்டா அதை கேலி. அப்புறம் தொகுதி மறுசீரமைப்புக்காக ஒட்டுமொத்த எதிர்கட்சிகளையும் சேர்த்து மொத்த கட்சிகளையும் சேர்த்து கூட்டம் போட்டா அங்க போய் சரி சரின்னு மண்டையாட்டிட்டு வெளியே வந்து திமுக நாடகம் நடிக்குது. அப்ப உங்க ரோல் என்ன, உங்க ஸ்டாண்ட் என்ன, தெளிவில்லையே உங்ககிட்ட. நீங்க ஆஹா பாஜக கிட்ட திமுக மாட்டிக்கிச்சு சூப்பரு அப்படின்னு கொண்டாட நினைக்கிறீர்களே ஒழிய, தமிழ்நாடு சிக்கிக்கிச்சு, தமிழ்நாட்டினுடைய உரிமை பறிக்கப்படுகிறது, தமிழ்நாட்டினுடைய அதிகாரம் பறிக்கப்படுகிறது, தமிழ்நாட்டின் சுயாட்சி முறைக்கு எதிராக நடக்கிறார்கள், கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிராக இருக்கிறார்கள் அப்படின்னு ஒருபோதும் நீங்க பேசலையே மிஸ்டர் எடப்பாடி. எதுவுமே உள்ளூருக்குள்ள பேசாத நீங்க பாஜகவோட கைகோர்த்து கொண்டு இஸ்லாமியர்களுக்கு எதிரான சட்டத்திட்டங்களுக்கு எல்லாம் கையெழுத்து போட்டு இஸ்லாமிய விரோத செயல்களை செய்த நீங்கள், சிஏயா கையெழுத்து போடு, அப்புறம் முத்தலாக் திட்டமா கையெழுத்து போடு, என்ஆர்சி என்பிஆரா கையெழுத்து போடு, எதை கொண்டு வந்தாலும் இஸ்லாமியருக்கு எதிராக முதல்ல போய் கையெழுத்து போட்டாங்களே, விவசாய சட்டங்கள் கையெழுத்து போடு, எதெல்லாம் மனித விரோத சட்டமோ மக்கள் விரோத சட்டமோ அதை அத்தனைக்கும் கையெழுத்து போட்டு பல்ல கட்டின குரூப் தானே நீங்க. என்ன திடீர் போராளி ஆயிட்டீங்க? அங்க போய் நாங்க பார்க்க போனோம், தமிழ்நாட்டின் நலன் கருதி தமிழ்நாட்டின் நலனை பத்தி பேசுறதுக்காக போனோம். ஆனா நேத்து காலையில அப்படி சொல்லலையே, சும்மா போய் சுத்தி பார்க்க போறேன்னு தானே சொன்னீங்க. ரெண்டாவது நலம் விசாரிச்சுட்டு வர போறோம், நாங்க போய் சும்மா மரியாதை நிமித்தமா பார்த்தோம். மரியாதை நிமித்தமா பார்த்தோம்னா என்ன பண்ணிருக்கணும்? நாலு ஆரஞ்சு பழம் ஒரு ஹார்லிக்ஸ் பாட்டில வாங்கிட்டு போய் கொடுத்துட்டு ஒரு காப்பி தண்ணியை குடிச்சுப்புட்டு ஒரு பத்து நிமிஷம் உட்காந்து பேசிவிட்டு வந்திருக்கணும். அதான நலம் விசாரிக்கிறது, அதான மரியாதை நிமித்தமான சந்திப்பு. ரெண்டரை மணி நேரம் உட்காந்து உருட்டிவிட்டு அப்புறம் என்ன நலம் விசாரிக்க போனீங்க? மரியாதை நிமித்தமா சந்திச்சீங்க. நம்புற மாதிரி சொல்ல வேண்டாமா? பொய்யவாது பொருத்தமா சொல்ல வேண்டாமா? பாஜக மாதிரியே பொய் சொல்லி பழகிருக்கீங்களே சிக்கிக்கிறதுக்கு, கொண்டைய மறைக்காம பொய் சொல்லி கடைசியில பார்த்தா தமிழ்நாட்டினுடைய நலனுக்காக நாங்கள் பேசுகிறோம். தமிழ்நாட்டின் நலனை காவு கொடுத்ததுல நீங்க முதல் இடத்துல இருக்கீங்க. டங்ஸ்டன் வரும்போது மாநிலத்தினுடைய உரிமை பறிக்கிற அந்த சட்டத்திற்கு கையெழுத்து போட்ட கும்பல் நீங்க. அத மக்கள் போராடி, இங்க இருக்கிற கட்சிகள் போராடி அதை சரி செஞ்சிருக்கிறாங்க. இப்போ தேர்தல் வர்றதுனால மண்டையாட்டி இருக்க பாஜக இல்லைன்னா வந்து பாரு நம்மள சொல்லிட்டு தான் போகும். இப்ப உங்களுக்கு புரியுதா? நீங்க என்ன நலத்திட்டங்களை சொல்றதுக்காக அங்க போனீங்க? ஏன் இவ்வளவு நேரம் உட்கார்ந்தீங்க? ஏன் தனி அறையில நீங்களும் அமித்ஷா மட்டும் சந்திச்சு என்ன பேசுனீங்க இருபது நிமிஷம்? இதெல்லாம் தாண்டிங்க வர சொன்னது அமித்ஷா. ஆனா எட்டரை வரைக்கும் தெருவுல உட்கார வச்சிருக்காரு. ஏன் உட்கார வச்சாரு? அப்ப தன்மானத்தை இழந்து என்ன கூட்டணி உங்களுக்கு கூச்சமா இல்லையா அப்படின்ற கேள்வி வருது. அதுலயே சொல்றாரு, கூட்டணி எல்லாம் இப்ப கிடையாதுங்க, தேர்தல் அப்ப பாத்துக்கலாம். இது வரைக்கும் அதி பாஜக கூட கூட்டணியே கிடையாதுன்னு சொல்லிட்டு இருந்தவரு இப்ப என்ன சொல்றாரு? மெல்ல கூட்டணிய தேர்தல் அப்ப பாப்போமா. அதெல்லாம் பாவங்க ஜெயக்குமாரனே, ஜெயக்குமாரன்லாம் அவமானப்பட்டு போய் நிக்கிறாரு. ரொம்ப எக்கி எக்கி பேசிவிட்டாரு வேற. அவர்லாம் ஒரு ஒரு பேட்டியில சொல்லியிருக்காரு, ஏங்க ராயபுரம் தொகுதியில நான்லாம் முடிசூடா மன்னங்க, இருபத்தஞ்சு வருஷமா நான் தாங்க அங்க எம்எல்ஏ. பாஜகவோட கூட்டணி வச்சதுனால அங்க நாற்பதாயிரம் சிறுபான்மை மக்கள் இருக்கிறாங்க, அவங்க எனக்கு ஓட்டு போடலங்க, அதனாலதாங்க நான் தோத்து போனேன். நான் வீட்டுல இருக்கிறதுக்கு தோத்து போனதுக்கு காரணம் பாஜகவுடைய கூட்டணின்னு அந்த அண்ணே சொல்றாங்க பாருங்களேன்.
இவங்களோட கூட்டணி வச்சுதாங்க எங்க ஆட்சியே போச்சு.
இல்லைன்னா நாங்க நான் ஜெயிச்சிருப்பேங்க. ராயபுரத்துல வந்து நாளா தோக்குறாள். நாளா நான் மனம் திறந்து சொல்றேன், இதுவரையில சொல்ல, நீங்க கேள்வி கேட்டுதான் சொல்றேன். இருபத்தஞ்சு வருஷம் முடிசூடா மன்னனா ராயபுரத்துல இருந்தேன் நானு. தோல்வி என்பது அறியாதவனா இருந்தேன் நானு. யாரால தோத்தேன்? பிஜேபியால தான் தோத்தேன். பிஜேபி இல்லைன்னா நான்லாம் இந்நேரம் சட்டமன்றத்துக்கு போயிருக்க வேண்டிய ஆளு. பிஜேபி இருக்கிறதுனால என் தொகுதியில ராயபுரத்துல நாற்பதாயிரம் சிறுபான்மையின மக்கள், நாற்பதாயிரம் ஓட்டு இஸ்லாமியர் கிறிஸ்தவர்கள். எம்எல்ஏ கோபம் கிடையாது, எம்எல்ஏ எந்த கோபம் கிடையாது. அப்போவே என்கிட்ட சொன்னாங்க, என்ன சொன்னாங்க, சார் பிஜேபி கழட்டி விட்டு வந்து. நான் சொன்னேன் வேஸ்ட் லக்கேஜ் தான், வேற என்ன பண்றது, சமயம் வரும்போது கழட்டி விட்டுரும், நீங்க கவலைப்படாதீங்க. அதே மாதிரி நேரம் வந்தது, கழட்டி விட்டாச்சு. தமிழ்நாடு முழுக்க பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயும் சரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலயும் சரி நாங்க தோத்தது பிஜேபியால பிஜேபியால பிஜேபியால.
பாத்தீங்கல்ல, இப்ப எத்தனை குமுறல்களை மக்கள் கொடுத்தோம், கடைசி நேரத்துல ஓடிட்டீங்களே. அறுநூத்தி ஐம்பது கோடி ரூபாயில மட்டும் சிக்கல, அவங்க பங்காளி வீட்டுல போன வாரம் சிக்கினாரே, அது மட்டும் இல்ல ஊழல். ஏற்கனவே மணல் ஊழல் ஆயிரத்தி ஐநூறு கோடி, அது ஓபிஎஸ் பண்ணது. ஏற்கனவே தார் ஊழல், அதுல ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் கோடிக்கு மேல, அதை பண்ணது இபிஎஸ் எடப்பாடியாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா டெண்டர் ஊழல், அப்புறம் நிலக்கரி ஊழல், குட்கா ஊழல், இப்படி எக்கச்சக்க ஊழல்ல சிக்கி அத்தனை ஃபைலும் கையில தான் வச்சுட்டு உட்காந்துருக்குங்க. இப்ப என்ன இந்த ஓட வேண்டிய அவசியம்னா, இந்த ஊழல்கள் பட்டியல் ஒரு பக்கம் இருக்கு, எப்ப வேணாலும் இடி அனுப்பி தூக்கி உள்ள போடலாம். ஒருவேளை நாங்க பாஜக கோடு கூட்டணி இல்லை என்று அதிமுக சொன்னா என்ன நடக்கும்? ஏன் இத்தனை நாளும் நெஞ்ச நிமித்திட்டு பேசினவங்க திடீர்னு அமைதியாயிட்டாங்க? ஏன்னா தேர்தல் ஆணையத்தை வைத்து அதிமுகவினுடைய கட்சியை முடக்குவதற்கான வேலையை பாஜக இறங்கிடுச்சு. கட்சியவே முடக்கிறதுக்கான ஏற்கனவே வந்து பொதுச் செயலாளர் தேர்தல் செய்யப்பட்டது செல்லாது, அங்க கூட இருக்கிற அஞ்சாறு பேரை வச்சு கேஸ் போட வச்சதே பாஜக தான். இதோட சேர்த்து கட்சி சின்னத்தை முடக்குவது அப்படின்னு ஒரு வேலை தொடர்ந்து சட்ட வேலை போயிட்டு இருக்கு. அது ஒரு பெரிய ப்ராசஸ்ல போச்சு. கடைசி என்னாச்சு, தேர்தல் ஆணையம் விசாரிக்கலாம் அப்படின்னு உயர் நீதிமன்றம் போன மாசம் தீர்ப்பு, கடைசியா அந்த தீர்ப்பு சொல்றேன், ஏன்னா அது பெரிய பெரிய ப்ராசஸ்ல போனது. அப்போ எடப்பாடியாருடைய பதவிக்கும் கட்சி சின்னங்களையும் இந்த அதிமுகவுக்கு கொடுக்க கூடாதுன்றதுல தெளிவா இருக்கு பாஜக. திரும்ப திரும்ப சொல்றேன், பாஜக ஒரு ஒட்டுண்ணி, அது ரத்தத்தை உறிஞ்சு நம்மள சக்கையாக்கிறோம். இதை இன்னமும் அதிமுக புரிஞ்சுக்கல. இதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். அங்க மகாராஷ்டிரா, மகாராஷ்டிராவில சிவசேனான்னு ஒரு கட்சி, அதை உருவாக்குனது பால் தாக்கரே. அவங்க பையன் உத்தவ் தாக்கரே தான் இப்ப தலைவர். பால் தாக்கரே செத்துட்டாரு. அவருடைய பையன் ஆதித்யா உத்த தாக்கரே வந்து இப்ப கூட இருக்காரு. இதான் கட்சி அமைப்பு. இந்த கட்சியை ரெண்டா உடைச்சு ஏக்நாத் ஷிண்டேன்ற துரோகி, நம்ம பல முறை பேசிருப்போம், அது உங்க பேர் உங்களுக்கு மனப்பாடமா இருக்கும். ஏக்நாத் ஷிண்டே இந்த சிவசேனாவை உடைச்சிட்டு போனார் இல்லையா? தேர்தல் ஆணையம் என்ன பண்ணுச்சு? ஏக்நாத் ஷிண்டேக்கு கட்சி சின்னத்தை கொடுத்துருச்சுங்க. கட்சியுடைய கொடியை ஏக்நாத் ஷிண்டே கொடுத்துருச்சு. இப்ப அதிமுக இருக்கிற பிரச்சனை அதான். இந்த தேர்தல் வரப்போது, இன்னும் ஒரு வருஷத்துல தேர்தல். இந்த தேர்தலுக்கு கட்சி சின்னமும் எதுவுமே இல்லாம எடப்பாடியார் மூஞ்சியை பார்த்து எவனாவது ஓட்டு போடுவானா? இல்ல. ரெட்டலை என்பதுதான் இந்த மக்கள், உழைக்கிற மக்கள் மண்டையில ஊறி போன ஒரு சின்னம். அதத்தான் பாஜக உடைச்சிட்டு இருக்கு. ரெட்டலை தான் இப்ப தாமரையா மாறி போச்சுன்னு ஒரு பிரச்சாரம் தனியா போயிட்டு இருக்கு. தனியா கிளை கழகங்களை எல்லாம் வென்றெடுத்து உடைச்சு காசை கொடுத்து பாஜக சேர்த்துட்டு இருக்கு. இப்ப அதிமுகவுக்கு கிளை கழகங்களே இல்ல, ஆடி போய் கிடக்கு. கிளை கழகங்கள்ல என்னன்னா கிளைகள், ஊர் தோறும் கிளைகள் இருக்கும்ல, அந்த கிளைகள் தான் மக்களோட நேரடியாக தொடர்புல இருக்கும். அரசியல் கட்சியில கிளை ஸ்ட்ராங்கா இருந்தா கட்சி ஸ்ட்ராங்கா இருக்கும். அந்த கிளைகள் எல்லாம் உடைச்சு அங்க இருக்கிறவங்க அப்புறம் பிஜேபி போயிட்டு இருக்கான். இதை காப்பாத்த வக்கு இல்ல இந்த எடப்பாடிக்கு. எனக்கு உண்மையில கோவமா இருக்குங்க. சும்மா போய் உட்கார்ந்துட்டு உருட்டி விட்டுட்டு இருக்காரு. இவர் சொத்தையும் இவர் பதவியும் பாதுகாக்கணுன்றக்காக மொத்தமா காவு கொடுத்துட்டு இருக்காரு. இப்ப இவருக்கு இப்படி ஒரு நெருக்கடி எதனால வருது? கட்சி சின்னம் போயிரும், அதனால நம்ம ஜெயிக்கவே முடியாது, அதனால வீணா போயிரும் அப்படின்ற பயத்துலதான் ஓடி இருக்கிறாங்க அங்க. நான் என்ன கேக்குறேன்னா, நீங்க நேர்மையா மக்களுக்கான திட்டங்களை போய் எடுத்து சொல்ல போயிருக்கிறோம், நான் வந்து ஒரு எதிர்கட்சி தலைவரா என் மாநிலத்தினுடைய உரிமைக்காக நான் போறேன் அப்படின்னா ஏன் ஒளிஞ்சு மறைஞ்சு போறீங்க? ஏன் திருட்டுத்தனமா போறீங்க? ஏன் போயிட்டு தொடர்ந்து அதை சொல்லாம நான் கட்சி அலுவலகத்தை பார்க்க வந்தேன், மரியாதை நிமித்தமாக நான் பார்க்க வந்தேன் அப்படின்னு ஏன் உருட்டுனீங்க? வெளிப்படையா சொல்லிட்டு போலாமே. இன்னொரு கேள்வி கூட எனக்கு இருக்கு. திமுக கூட்டணியில இருக்கிற எம்பிக்கள் இந்த மாநிலத்தினுடைய நலனுக்காக ஏதாவது மனு எடுத்துக்கிட்டு போய் அமைச்சர்களை பார்த்தா ஒரு வாரம் ரெண்டு வாரம்னு அலைய விடுற அமித்ஷாவை உடனடியா நீங்க போய் பார்த்திருக்கீங்கன்னா மரியாதை நிமித்தமா பார்க்க போறதுக்கு எப்படி உடனடியா கிடைக்கும்? நாங்க மாநிலத்தினுடைய நலத்திட்டங்கள் நலனுக்காக போய் கொடுக்கும் போதே ஒரு வாரம் அலைய விடுற இந்த கும்பல உங்களை உடனே கூப்பிட்டுக்கிட்டாங்கன்னா உள்ளடி வேலை என்ன? அதான் கேள்வி. இதுல நாலு முக்கியமான முடிவுகளை அமித்ஷாட்ட சொல்லிட்டாராம். யாரு? எடப்பாடியார் சொல்லிட்டாராம். அதெல்லாம் ஓகேனா ஓகே கூட்டணிக்கு அப்படின்னு. என்ன அப்படின்னா அதிமுக தலைமையில தான் கூட்டணி இருக்கும் ஒண்ணு. ரெண்டாவது, அண்ணாமலை தலைவரா இருக்க கூடாது. தொகுதி பங்கீட்டு முடிவை அதிமுக தான் எடுக்கும். அது என்னமோ சொல்லிருக்காங்க, நூத்தி இருபது சீட்டு அதிமுகவுக்கும் நூத்தி பதினாலு சீட்டு என்டிஏ கூட்டணிக்கும் ஒதுக்க போறதா பேசியிருக்காங்க நேத்து. நூத்தி இருபது சீட்டு அதிமுக வச்சுக்கிறோம், மிச்ச சீட்டை என்டிஏ கூட்டணி கொடுத்தா அவங்க பகிர்ந்துக்குவாங்களாம். இது ஒரு பேசியிருக்கிறாங்க. ஓபிஎஸ், அப்ப அந்த அம்மா சின்னம்மா சசிகலா, அப்புறம் டிடிவி தினகரன் இவங்கெல்லாம் கூட்டணியில இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறதா ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. இப்ப நான் என்ன கேக்குறேன்னா, எடப்பாடியார் சொல்றதெல்லாம் உட்கார்ந்து அமித்ஷா கேட்டுட்டு தான் முடிவெடுப்பாரு. அப்படி ஒரு நிலைமை அமித்ஷாக்கா?
ஹே, உன்னைய மிரட்டியா இருந்தாலும் வேலை வாங்குவாயா? மிரட்டி வேலை வாங்குவாப்ல. ஆ, கையில ஆதாரம் இருக்கு, இந்தா ஈடி இருக்கு, உன்னை தூக்கி உள்ள போட்டுருவேன், மொத்தமா உன் சொத்தை சீஸ் பண்ணிருவேன், பறிமுதல் பண்ணிருவேன், என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படின்னு உன்னை மிரட்டியா இருந்தாலும் எல்லா வேலையும் வாங்குவாரு. அவர்கிட்ட போய் இவர் வந்து டிமாண்ட் வைக்கிறாராம். அந்த சீனே எடப்பாடியாருக்கு இல்லைங்க. எடப்பாடியார் பயந்து போய் அடிமையா கை கட்டி நிக்கிறாரு. அந்த சீனே அவர் கிடையாது. இன்னும் சொல்ல போனா இந்த நாலு தான் ஏத்துக்கலனாலும் நீ கூட்டணியில இருக்கணும், அதான் மேட்ரு. அண்ணாமலைய தூக்குறதெல்லாம் அவ்வளவு சாதாரண விஷயம் கிடையாது. ஆனா தூக்கணுன்றதான் அங்க இருக்கிற பல பேருடைய ஆசையும் கூட. ஆனா அவ்வளவு சாதாரணம் கிடையாது. ஆனா அண்ணாமலைய கூட ஒருவேளை தூக்கலாம், எப்படியாவது எனக்கு திமுகவோட எதுன்னு. ஆனா டிடிவி தினகரன் இவங்களை எல்லாம் கூட்டணியில இருந்து தூக்கி எல்லாம் எறிய மாட்டாரு. நீங்க சொல்ற எதையுமே அவங்க கேட்க மாட்டாங்க. அப்படி கேட்கிறவங்களா இருந்தா நீங்க பேசிட்டு வந்த பிறகு, சந்திச்ச பிறகு இவரு போட்டிருக்கிற ட்வீட்ல என்டிஏ கூட்டணி தலைமையில் தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி அமையும் ஏன் தமிழ்ல போட்டாரு? அப்ப என்டிஏ கூட்டணி தலைமையில அப்படின்னா நீங்க பாஜக தலைமையில இருக்க கூட்டணியில இருக்க போறீங்கன்னு அர்த்தம். அதை எப்படி போட முடிஞ்சுச்சு? எப்படி போட்டாரு? அதுக்கு என்ன அர்த்தம்? அப்புறம் என்ன நாலு டிமாண்ட் கொடுத்தோம், நாலு டிமாண்டை அவர் கேட்டுக்கிட்டாரு, எங்க நடக்க போகுது? அப்ப திரும்ப திரும்ப உங்களை அச்சுறுத்தி பணிய வைக்கிற ஒரு வேலையை இவர்கள் பார்க்கிறார்கள். பயந்துகிட்டே இருக்கிற வரைக்கும் அச்சுறுத்திக்கிட்டே இருப்பான். துணிச்சலா நின்னு எதுக்கும் போதுதான் கட்சியை காப்பாற்ற முடியும். அப்படி துணிச்சலா நின்னு எதிர்த்தவங்க தான் தலைவர்களாகவும் இருக்க முடியும்.